வணக்கம். தானம் சார்பாக நாங்கள் 4 டீம் வந்திருக்கோம். யாதும் கேளீர், Anbin Pathai, helping hand is humanity and food for all Chennai trust. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கோம் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக. ஸோ மளிகை பொருட்கள், அதுக்கப்புறம் உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அப்புறம் மரக்கன்றுகள் நடுறதுக்கு. ஸோ உங்கள் கஷ்டப்படுறதை வந்து எங்களுக்கு தெரிவித்தாங்க. ஸோ அந்த கஷ்டப்படுறதை வந்து நாங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக ஒரு சமூக பணியில் சேவையை எடுத்து பண்ணுன்றதுக்காக இந்த ஒரு நோக்கத்தை வந்து தானம்ன்ற ஒரு ஈவெண்ட்டில் இருந்தாங்க நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஸோ உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாங்கள் 4 டீமும் சேர்ந்து இங்கே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அன்பின் பாதை அறக்கட்டளையிலிருந்து கிளமண்ட், அன்பின் பாதை அறக்கட்டளையுடைய நிறுவனர். நம்ம இந்த அன்பின் பாதை அறக்கட்டளையானது வந்து ஒரு 10 வருஷமாக நம்ம வந்து சாந்தோம் மயிலாப்பூரில் டுமிங்குப்பம் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து அன்னை தெரசா இளைஞர்கள் அமைப்பு அப்படின்ற ஒரு பெயரோடு நடந்துட்டு வந்துச்சு. இப்போ ஒரு 2 வருஷமாக வந்துட்டு அன்பின் பாதை அறக்கட்டளை அப்படின்ற ஒரு பேரில் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த சர்வீஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது மூலிமா வந்துட்டு நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸ் என்னென்னா, ஏழை பசங்க, அதாவது சமுதாயத்தில் பின்தங்கிய இருக்கிற நம்ம கடலோர மாவட்டங்களில் இருக்கிற ஏழை பசங்களுக்கு படிப்பு, முதியோர்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறது, ரெண்டாவது வந்து இலவச கல்வி, அதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக மரக்கன்று நடுதல், அப்புறம் சாலையோர மக்களுக்கு வந்து தினமும் வந்து நம்ம ஒரு 100 பேருக்காவது நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம் இது வரைக்கும். இப்போ இந்த கொரோனா ஊரடங்கு காலத்தில் கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லி ஒரு 250 பேருக்கு கிட்ட ஒரு 200 நாளாக நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மீனவ குடும்பங்கள், இருளர் சமுதாய மக்கள், அதுக்கப்புறம் மயானத்தில் வேலை செய்கிறவங்க, பெயிண்டர், கூலி தொழிலாளி, ரிக்ஷா ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர், அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட 3700 குடும்பங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு அரிசி, பருப்பு ஒரு 700 ரூபாய் பட்ஜெட்டில் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கான மளிகை பொருள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ராயப்பேட்டை அண்ட் வந்து டுமிங்குப்பா அப்படின்ற ஒரு பகுதியில் வந்துட்டு நம்ம பசங்களை வந்து இலவசமாக அன்பின் பாதை கற்றல் மையம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பசங்களுக்கு இலவசமாக ஃப்ரீ டியூஷன் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம்.
வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய பேர் லூயிஸ் ஃபெர்னாண்டோ. நான் ஃபுட் ஃபார் ஆல் ட்ரஸ்ட் சென்னையோட ஃபவுண்டர். சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஜூன் 19ஆம் தேதி 2018ஆம் மாதம் அன்றைக்கி நாங்கள் இந்த ஃபுட் ஃபார் ஆல் சென்னை ட்ரஸ்ட்ன்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தோம். எல்லோரும் வந்து குரூப் சேர்த்துட்டு பிறகு ஆரம்பிப்பாங்க. நாங்கள் மட்டும் ஒரு யங்ஸ்டராக வந்து தனியாக ஆரம்பித்து அது வந்து ஒரு யங்ஸ்டரால் மொத்தமாக ஃபார்ம் பண்ணுது. ஃபார்ம் பண்ணி நாங்கள் என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா வீக்லி வீக்லி வந்து ஃபுட்டு கொடுக்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு 10 ஃபுட்லேருந்து ஆரம்பித்தோம். இப்போது நாளடைவில் வந்து ஒரு 50 ஃபுட்லேருந்து 100 ஃபுட்டு வரைக்கும் வாரந்தோறும் கொடுத்துட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் சசி. அப்புறம் எங்கள் டீம் நேம் வந்து ஹெல்பிங் ஹேண்ட் is humanity. இவங்க தான் எங்களோட லீடர் லின்சி. ஸோ எப்படி சொல்கிறது, இவங்க நாங்களாம் ஒரு எல்லாரும் சேர்ந்த பீப்புளெலாம் இல்லை, எல்லாரும் ஒரு ஒரு மூலையிலேருந்து தான் வந்தோம். அப்புறம் என்ன சொல்கிறது, எல்லோரும் ஒன்றா சடனாக இந்த ஆன்லைன் இன்ஸ்டா மூலமாக ஜாயின் பண்ணி போன தீபாவளியில் ஸ்டார்ட் பண்ணது. நிறையா ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன மாதிரினா ஆர்ஃபனேஜுக்கு போய் ஃபுட்டு, அப்புறம் வயசானவங்களுக்கு தேவையான நீட்ஸு, டெய்லி நீட்ஸ், அப்புறம் டுமில் குப்பத்தில் அந்த அர்பன் பீப்புள்ஸ் அண்ட் ரூரல் பீப்புள்ஸ்லாம் நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
வணக்கம். நாங்கள் எங்கள் டீம் பேர் வந்துட்டு யாதும் கேளிர். நாங்கள் எல்லாருமே ஒரு சோஷியல் என்ஜிஓஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதோட நேம் வந்து யாதும் கேளிர். மேக்ஸிமம் நாங்கள் இப்போ விவசாயத்தில் தான் இப்போ கான்சன்ட்ரேஷன் நிறையா பண்ணியிருக்கோம். அது மாதிரி எஜுகேஷன், விவசாயம், பசங்களுக்கு இப்போ வேலை, காலேஜ் சேர்த்து இப்போ இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு பொண்ணு காலேஜ் சேர்த்து விட்டு எங்களோட எல்லாரோட சேல்ரி, டோனர்ஸோட டொனேஷன் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் வந்துட்டு இப்போ அந்த பொண்ணை காலேஜ் சேர்த்து நல்லா படிக்கிற பொண்ணு, வேலை செய்ய ஃபேமிலியை சுச்சுவேஷன்லாம் சேரல. நாங்கள் ஒருத்தர் இப்போ எடுத்திருக்கோம். இது ஃப்யூச்சரில் வருஷம் வருஷம் 1 10 ஆகும், 10 100 ஆகணுன்றதான் எங்களோட ஆசை. எதுவுமே ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. ஹெல்ப் பண்ணி அவங்க எல்லாருமே இது திருப்பி எல்லாருக்கும் செய்யணுன்றதான் எங்களோட மோட்டிவ்.
ஃப்யூச்சர் பிளான் வந்துட்டு ஏழ்மை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இதுவே. இல்லாதவங்களுக்கு நம்ம உதவணும், இல்லாமல் என்ற சொல்லு இல்லாமலேயே போகணும், அதுதான் நம்மளோட ஃப்யூச்சர் பிளான். அது மட்டும் இல்லாத எல்லாருக்குமே உணவு அப்படின்ற ஒரு தலைப்புலையும் வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் நம்ம டெய்லி வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். நிறைய இந்த பால்வாடி அங்காடி மையங்கள்லாம் ஒரு 25 வருஷமாக மூடி கிடக்குது. அதை வந்து நம்ம அரசு ஒரு எம்எல்ஏ மூலியமாக வந்துட்டு அதை நம்ம கேட்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து 25 வருஷமாக மூடி இருக்குது, யாருமே அதை யூஸ் பண்ணல. அது வந்து ஸ்லம்போர்டு குடிசை மாற்று வாரியத்தோடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அது வந்து அரசு வந்துட்டு எங்களுக்கு அதை நாங்கள் எங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தா அது உள்ள நாங்கள் டியூஷனோ நம்ம பகுதி மக்களுக்கு வந்து லைப்ரரி வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்துட்டு தப்பான வழியில் போயிட்டு இருக்காங்க. சரி, அதை நம்ம லைப்ரரி வச்சோம் அப்படின்ட்டு சொன்னோன்னா அதில் வந்து ஓரளவுக்கு ஒரு 100 பேர் இல்லாட்டியாலும் ஒரு 10 பேராவது அதனால் பயன்பெறுவாங்க. அதுக்காக நிறைய நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அரசு நமக்கு இதுக்காக நமக்கு உதவி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ரெக்வஸ்ட்டுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். பட் மெடிக்கல் ரெக்வஸ்ட்டுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த கொரோனாவில் வந்து நிறைய பேர் வந்து தாக்கத்தில் வந்து இருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 200 ஃபேமிலிஸ்க்கு மேலே வந்து நாங்கள் வந்து ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபண்டிங் மட்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் நிறைய பேர் பீப்புள்ஸ்க்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து தேவைப்படுறது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரீச் பண்ணுற இடத்துலேயே வந்து ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து ரீச் பண்ணாத இடத்துல நாங்கள் ரீச் பண்ணணுன்றது தான் எங்களுடைய நோக்கம்.
இன்றைக்கி வந்துட்டு காஞ்சிபுரமில் உத்திரமேரூரில் வந்து மருத்துவம்படின்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு 30 இருளர் ஃபேமிலிஸ் இருக்காங்க, அதாவது ட்ரைபல் பீப்புள். ஸோ அவங்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ், க்ளோத்ஸ், ப்ளஸ் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நாங்கள் குக் பண்ணி இன்றைக்கி லஞ்ச் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக ஒரு மீல் வந்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அவங்களோட ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டோம். இங்கே இருக்க சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு ப்ளஸ் அவங்களுக்கு கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்றைக்கி வந்து நாங்கள் இல்லாமல் எங்கள் கூட இன்னும் ஒரு 3 டீம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக 4 டீம் ஜாயின் பண்ணி இன்றைக்கி இந்த பிளேஸ்க்கு வந்து இன்றைக்கி ஃபுல் டே நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கேருந்து இவங்க கூட இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்களோட டேக்லைன் வந்து ஒவ்வொரு விதையும் ஒரு விடாமுயற்சின்னு உந்துது. இங்கே இருக்கிற எல்லாருமே இன்னும் நிறைய பேர் கண்டிப்பாக சேருவாங்க. எல்லாருமே வந்து ஒரு இவ்வளோ இவ்வளோ ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு விஷயத்துக்கு வரல. ஸோ எல்லாருமே ஒரு விடாமுயற்சியோட தான் வந்துட்டு இருக்கோம். அது ஒரு விதை தான். அந்த விதை வர்றதுக்கு ஒரு பெரிய முயற்சி தேவைப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த உலகத்தையே ஒரு பெட்டராக ஒரு சொசைட்டியாக உருவாக்கலான்றதுக்கான மோட்டிவ்ல தான் யாதும் கேளீர்னு நாங்கள் பேர் வச்சோம்.
உதவிகள் வந்துட்டு இருக்குது. ஒரு சில நல்ல உள்ளங்கள் வந்து நமக்கு வந்து கண்டினியூவாக உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 100 பேர்கிட்ட நம்ம வந்து அப்ரோச் பண்ணால் நமக்கு ஒரு 10 பேராவது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சில நல்ல உள்ளங்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இங்கே வந்து தண்ணி மோட்ரு வந்து ப்ராப்ளமாக இருந்தது. அவங்களுக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. வெளில தான் போய் தண்ணி எடுக்கிறாங்க. எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து தான் போய் தண்ணி எடுக்க தான் வந்து அவங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்துட்டு நம்ம அமைப்பு சார்பாக வந்துட்டு நம்ம அமைப்பு நம்மளோட தோழமை அமைப்புகளோட எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து மோட்ரு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து தண்ணி வருது. அது மட்டும் இல்லாத அவங்களோட வீடுகள்லாம் வந்து நாங்கள் செக் பண்ணோம். ரொம்ப வந்து அவங்க ரொம்ப பின்தங்கியே இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து சிட்டி சென்னையிலேருந்து வந்திருக்கோம். சென்னையை இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து ரொம்ப அடிமட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு வீடு கூட வந்துட்டு ரொம்ப கீழே குனிஞ்சு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. குறிப்பாக மின்சார வசதி கிடையாது. ஒரே ஒரு வீட்டில் தான் மின்சாரம் இருக்குது. அதை வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பமாக இது பண்ணுறோம். முக்கியமாக நாங்கள் ஃபஸ்ட்டு இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா, ரேஷன் ரைஸ் எல்லோரும் வேஸ்ட் பண்ணுற ரேஷன் ரைஸை நாங்கள் கலெக்ட் பண்ணி அது மூலமாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் இப்போ நாங்கள் மற்றவங்க கிட்ட ஸ்பான்சர் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் மட்டுமே நம்ம எல்லாத்துக்கும் டிபெண்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு சிட்டிசன் தான் நாங்கள் இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். மோஸ்ட்லி நாங்கள் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் இல்லாத இடம் இருக்குது. நாங்கள் அவங்கக்கிட்ட அவங்களோட தேவைகள் என்னென்னன்றதை வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபண்ட் ரைஸ் பண்ணி அப்படி நாங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
எங்களோட ஃப்யூச்சர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா உணவகம் வந்துருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ 5 ருபீஸ் 3 ருபீஸ்க்கு அவங்க ஃபுட் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் எங்கள் டீமில் அந்த மாதிரி ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ கூடிய சீக்கிரம் அது பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து இப்போதைக்கு நாங்கள் பிளான் பண்ணிவிட்டோம், இனிஷியேட்டிவ் எடுத்துருவோம் சீக்கிரமாக.
ஒரே ஒரு விஷயம் தான் அவ சொன்ன, எங்களோட அந்த டேக்லைனே தான். நாங்கள் பண்ணுற விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்னொருத்தரங்களை உருவாக்குறதுக்கு தான். இப்போ நாங்கள் ஆரம்பிக்கும் போது 5 பேர் தான். ஆனால் இப்போ இருக்கும்போது எங்கள் இதில் மொத்தம் 42 பேர் இருக்காங்க. 42 பேருமே இங்கே இல்லை, அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே ஊரில் இருக்காங்க. சிவகாசியிலேருந்து மதுரை எல்லா இடத்துலேருந்தும் எங்களுக்கு இது வந்துச்சு. என்னால் வர முடியாது, நீங்கள் என்னன்னாலும் சிறப்பாக பண்ணுங்கள், நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே ஒரு 10 ரூபா கொடுக்க சந்தோஷமாக அந்த 10 ரூபா கொடுக்கணும். 10 ரூபா கொடுத்து இந்த விஷயம் செஞ்சுக்கப்பா, கீழே விழுந்துட்டாங்களா போய் தூக்கணும், அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இது இருக்கணும்னு தான் எங்களுக்கு தோணுது. தவிர எதுவுமே எங்களுக்கு காசு வரணும், எங்களுக்கு இது மாதிரி நாங்கள் பண்ணுறோம் நீங்கள் காசு கொடுங்கலாம் இல்லை, நீங்கள் வாங்கன்னு தான் நாங்கள் கூப்பிட்றோமே. எங்களை பார்த்து ஒரு இன்னொரு டீம் ரெடி ஆகணும், அவங்கள பார்த்து இன்னொரு டீம் ரெடி ஆகி எதனா ஒரு பிரச்சனைனா போய் கேட்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் இருக்கணும். அதான் எங்களோட பெரிய விஷயமே. ஏன்னா மற்ற நீ கேட்க ரெடியாக இருந்தாலே எல்லா விஷயமே நடந்துரும். எதனா ஒரு படிப்பு உங்கள் மிஸ் வரலன்னா உடனே கேட்கறதுக்கு ஒருத்தன் போய் நிற்கணும், மேம் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். கீழே ஒருத்தனை அடிக்கிறானா ஏன் அடிக்கிறேன்னு கேட்கணும். அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு முன்னாடி போகிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எங்களோட மோட்டிவும் சரி ஃப்யூச்சர் பிளான்ஸும் அதுவுமே தான். எங்களோட டீமோட நம்பர் வந்துட்டு ஃபோன் நம்பர் வந்துட்டு 8248876316. அதுக்கு என்ன ஒரு விஷயம் ஹெல்ப் வேணும்னாலும் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஆசை இருந்தாலும் நீங்கள் அது மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம்.
அன்பின் பாதையுடைய கான்டாக்ட் நம்பர், அதாவது தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து 9884936234.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9551558906.
எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா 9551412420 அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம்.